நிறைய ஃபோன் கால்ஸ், சித்திரை மாதம் கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாது, எந்த எந்த நாளில் கல்யாணம் பண்ணலாம்? நிறைய பேர் இதை கேட்டதால யோசிச்சேன், சரி பேசாம எப்போ கல்யாணம் பண்ணுன்றதை எல்லாருக்கும் சொல்லணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஓகே, நம்ம ஹிந்து கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே சயின்ஸ், எல்லாமே கணக்குப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த கல்யாணம் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மாசம் எது, நல்ல திதி எது, நல்ல கிழமை எது, நல்ல லக்னம் எது, நல்ல நட்சத்திரம் எது, இப்படி பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை ஒவ்வொன்றா சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஏற்ற அப்புறம் உங்க திருமண வாழ்க்கை அமைச்சுக்கிட்டா வாழ்க்கை சிறப்பாக மாறும். சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். நல்ல மாசங்கள் எது எதுல திருமணம் செய்யலாம்னா சித்திரை மாசம், வைகாசி, ஆனி, ஆவணி, கார்த்திகை மாசம், தை மாசம், மாசி, பங்குனி, இந்த மாசங்கள்ல தாராளமா திருமணம் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திதி, வளர்பிறையில த்விதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, ஏகாதசி, திரையோதசி. அதே போல் தேய்பிறையில த்விதியை, திருதியை, பஞ்சமி, இந்த திதிகள் இருக்கக்கூடிய இதில் தாராளமாக திருமணம் செய்யலாம். அதே போல் கிழமையில பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, ஞாயிறு, இந்த கிழமைகளில் தாராளமாக திருமணம் செய்யலாம். குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையும் திருமணத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பஞ்சாங்கத்தில் நிறைய சுப முகூர்த்தங்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த எல்லா சுப முகூர்த்தமும் திருமணம் செய்யறதுக்குன்னு அர்த்தம் கிடையாது. அந்த மணமகனுக்கு அந்த மணமகள், அந்த கல்யாண பையன் பொண்ணு ரெண்டு பேருக்குமே அவங்க நட்சத்திரம் செட் ஆகுதா பார்க்கணும், தாராபலம் நல்லா இருக்கா அதை பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஓகேங்களா? அதே போல் பத்து, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு இவங்களுடைய நட்சத்திரம் வந்து இந்த நட்சத்திர கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான நாட்களில் எந்த ஒரு சுபம் நான் இதுவும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு அந்த பையனுக்கு பரணி நட்சத்திரம் வச்சுக்கோங்களேன். இந்த பரணிக்கு பத்தாவது என்னது? பூரம். பதினாறாவது அனுஷம். பதினெட்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூலம் வரும். இருபத்தி மூணாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதயம். இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. இந்த நாட்கள்ல அவங்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. அதுபோல் ஒவ்வொன்றும் பார்த்து செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். அதே போல் மெயின் திங் தாராபலம். தாராபலம் பார்த்து திருமணம் செய்யறது தான் கண்டிப்பாக நல்லது. ஓகேங்களா? பொதுவாக தாராபலம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, தாராபலம், சந்திரபலம், வித்யாபலம், இதை பார்த்து திருமணம் செய்யறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பிட்டு தாராபலம்ன்றது எல்லாருக்குமே ரொம்ப அவசியமாக பார்க்கணும். முதல் நட்சத்திரம் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டானதே அது திருகோணத்தில் வரும். ஓகேங்களா? வந்ததுன்னா முதல்ல வந்ததுன்னா அது ஜென்மத்தாரை சொல்லுவாங்க. அது ஜென்மத்தாரை செய்யாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்ததுன்னா சம்பத்து தாரை சொல்லுவாங்க. ஓகேங்களா? தாராபலம் இரண்டுன்னா சம்பத்து தாரை, அது முகூர்த்தம் தாராளமாக வைக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா விபத்து தாரை, அப்போ கண்டிப்பாக செய்யக்கூடாது. நாலாவது க்ஷேமத்தாரை, அது ரொம்ப சிறப்பு. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பிரத்யக்கு தாரை சொல்லுவோம், இது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஆறாவது சாதகத்தாரை, ரொம்ப சிறப்பாக இருப்ப பண்றது. ஏழாவது வதை தாரை, முகூர்த்தம் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஓகேங்களா?
அதே போல பார்த்தீங்கன்னா எட்டாவது மைத்திரத்தாரை, இது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ஒன்பதாவது பரம மைத்திரத்தாரை, அதாவது இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது, ரொம்ப சிறப்பானதுன்னு அர்த்தம். இது போல தாராபலத்தை பார்த்து திருமணம் செய்தால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மெயின் திங், ரெண்டு பேருக்கு மனசு ஒத்துருக்கா பாருங்க, ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கா பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா இந்த நாட்களை கணக்கு போடுங்க, தானா அமையும், கடவுளுடைய அனுகிரகம் உண்டாகும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.